உன் மீறுதலுக்காய் இயேசு காயங்கள் பட்டார், உன் அக்கிரமங்கட்காய் இயேசு நொறுக்கப்பட்டார். உன் மீறுதலுக்காய் இயேசு காயங்கள் பட்டார், உன் அக்கிரமங்கட்காய் இயேசு நொறுக்கப்பட்டார். உனக்காகவே அவர் அடிக்கப்பட்டார், உன்னை உயர்த்த தன்னை தாழ்த்தினார், உன்னை உயர்த்த தன்னை தாழ்த்தினார். இயேசு கிறிஸ்துவின் அன்பு என்றென்றும் மாறாதது. இயேசு கிறிஸ்துவின் மாறா கிருபை என்றென்றும் நிலையானது. இயேசு கிறிஸ்துவின் மாறா கிருபை என்றென்றும் நிலையானது. பரிசுத்தமுள்ள பிதாவே, உம்மை நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. இந்த நாளில் ஆண்டவரே உம்முடைய பாடு மரணங்களை கர்த்தாவே நாங்கள் நினைவு கூற நீர் கொடுத்த தருணங்களுக்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நீர் எங்களுக்காக ஆண்டவரே எங்களுடைய மீறுதல்கள் நிமித்தம் நீர் காயப்பட்ட ஆண்டவரே, எங்களுடைய அக்கிரமங்கள் நிமித்தம் நீங்க நொறுக்கப்பட்டீங்க ஆண்டவரே. உம்முடைய தழும்புகளால் நாங்கள் குணமாகிறோம் ராஜா. இந்த நாளில் ஆண்டவரே நீர் கர்த்தாவே எங்களை மறைத்து நீர் வெளிப்படுங்க. நீர் ஆண்டவரே கல்வாரியில என்ன நோக்கத்திற்காக தகப்பனே ராஜா நீர் ஆண்டவரே அடிக்கப்பட்டீங்க ஆண்டவரே, கல்வாரியில என்ன நோக்கத்துக்காக நீங்க மரித்தீர் என்பதை ஆண்டவரே நாங்கள் உணர்ந்து கொள்ள கர்த்தர் ஆண்டவரே எங்களிலிருந்து நீர் வெளிப்பட வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். எங்களை தாழ்த்துகிறோம், வெறுமையாக்குகிறோம், கர்த்தருடைய கரத்துக்குள்ளாக ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதி இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. இந்த நாள்ல கூட 5 வார்த்தைகளை குறித்து நம்ம பார்த்தோம். இப்பொழுது நம்ம என்ன செய்கிறோம், ஆறாவது வார்த்தையை குறித்து நம்ம தியானிக்க போகிறோம். ஆறாவது வார்த்தை பார்த்தீங்கன்னா முடிந்தது என்று சொல்ற ஒரு வார்த்தை வாசிக்கலாம். யோவான் 19ஆம் அதிகாரம் 30வது வசனம். அதுல பாக்குறோம், அவர் காடியை வாங்கின பின்பு முடிந்தது என்று சொல்லி தலையை சாய்த்து ஆவியை ஒப்பு கொடுத்தார் என்று பார்க்கிறோம். அப்ப யோவான் 19:29, 30 பார்த்தோம்னு சொன்னா 29ல ஃபர்ஸ்ட் என்ன செய்யறாங்க, அவர் தாகமா இருக்கிறேன்னு சொன்னோட என்ன செய்யறாங்க, கடற்காளானை ஒரு காடியில தோய்த்து அதை அவருக்கு என்ன செய்கிறாங்க, குடிக்க கொடுக்கறாங்க. அந்த காடியை அவர் வாங்கின பின்பு முடிந்தது என்று சொல்லி தலையை சாய்த்து அவர் என்ன செய்கிறார், ஆவியை ஒப்பு கொடுத்தார் என்று பார்க்கிறோம். முடிந்தது அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல என்ன செய்கிறாங்க, சாதாரணமா கொடுத்திருக்காங்க. ஆனா மத்தேயு 27:50 பாத்தீங்கன்னா அவர் என்ன சொல்லுகிறார்னு சொன்னா, இயேசு மறுபடியும் மகா சத்தமாய் கூப்பிட்டு ஆவியை ஒப்பு கொடுத்தார். அப்ப ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த முடிந்தது அப்படிங்கிற வார்த்தையை அவர் என்ன செய்யல, சாதாரணமா முடிந்தது அப்படின்னு சொல்லி என்ன செய்யல, சொல்லல. அவர் என்ன செய்கிறார், மகா சத்தமா என்ன சொல்லுகிறார், முடிந்தது என்று சொல்லி என்ன செய்கிறார், தன்னுடைய ஆவியை ஒப்பு கொடுக்கிறார் என்று பார்க்கிறோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இரண்டு இடங்கள்ல கல்வாரி சிலுவையில சத்தமாய் பேசின வார்த்தைகள்ல பாத்தீங்கன்னா, ஒண்ணு என்னது, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் அப்படின்னு சொல்றாரு. இரண்டாவதாக அவர் என்ன செய்கிறாரு, முடிந்தது அப்படிங்கிற வார்த்தை என்ன செய்கிறார், மகா சத்தமா என்ன செய்கிறார், சொல்லுகிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்ப முடிந்தது அப்படிங்கிறது என்னன்னா it is finished. அதாவது அது வந்து நினைச்சு பாத்தீங்கன்னா இது அந்த காரியம் முடிந்தது அப்படின்னு சொல்லி பாக்குறோம் தமிழ்ல. இதை வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கிரேக்க பாஷையில என்ன சொல்றாங்கன்னா டெட்டலஸ்டியா அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவையில எப்படி சொல்லியிருப்பார், டெட்டலஸ்டியா என்று சொல்லியிருப்பார்னு சொல்லி பாக்குறோம். இந்த டெட்டலஸ்டியா அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா டு பிரிங் அண்ட் எண்ட், ஒரு காரியம் என்ன செய்கிறது, ஆரம்பித்திருக்கிறது, அந்த காரியம் என்ன செய்கிறது, இன்றைக்கு முடிவடைந்திருக்குது அப்படிங்கிறதா அர்த்தம். அந்த முடிந்தது அப்படிங்கிற வார்த்தைக்கு ஒரு காரியம் ஆரம்பிச்சிருச்சு, அந்த காரியத்தை நான் இன்னைக்கு என்ன செஞ்சிருக்கேன், முடித்திருக்கேன் அப்படிங்கன்னு சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவையில சொல்லுகிறார். ஆண்டவர் வந்து மறிக்கல, அவர் என்ன செய்யல, கல்வாரியில மரித்து முடிக்கல. அதுக்கு முன்னமே அவர் என்ன சொல்லுகிறார், முடித்துட்டேன் அப்படின்னு சொல்லி என்ன செய்ய, இந்த காரியம் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறாரு. ரெண்டாவது அவர் என்ன செய்யல, பாதாளத்துக்கு போய் அங்க போய் மரணத்தின் திறவுகோலை அவர் என்ன செய்யல, கைகள்ல எடுக்கல. ஆனா அவர் சொல்றாரு முடிந்தது என்று. அப்புறம் பாக்குறோம், அவர் என்ன மரித்து பிதாவின் வலது பாரிசத்துல போய் என்ன செய்யல, உட்காரல. ஆனா அவர் சொல்லுகிறாரு முடிந்தது என்று. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, வியாதிக்கு ஒரு முடிவு, பாவத்துக்கு ஒரு முடிவு, சாபத்துக்கு ஒரு முடிவுன்னு சொல்றாங்க. ஆனா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கல்வாரியில என்ன காரியத்தை அவர் முடித்தார் என்பதை நம்ம இந்த நாள்ல என்ன செய்ய போகிறோம், தியானிக்க போகிறோம். அவர் என்ன சொல்லுகிறாரு, முடிந்தது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. முதலாவது அவர் முடித்த காரியம் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, எபிரேயர் 9:12 பாக்குறோம். வெள்ளாட்டுக்கடா இளங்காளை இவைகளின் ரத்தத்தினாலே அல்ல, தம்முடைய சொந்த ரத்தத்தினாலே ஒரே தரம் மகா பரிசுத்த ஸ்தலத்துல பிரவேசித்து நித்திய மீட்பை உண்டு பண்ணினார். முதலாவது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து முடித்த காரியம் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, பலி செலுத்துறதை என்ன செய்கிறார், ஒரு முடிவுக்கு கொண்டு வந்திருக்கிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பலி செலுத்துவதை ஒரு முடிவுக்கு கொண்டு வந்தது பாத்தீங்கன்னு சொன்னா, இளங்காலை வெள்ளாட்டுக்கடா இவைகளுடைய ரத்தத்தினால அல்ல, தம்முடைய சொந்த ரத்தத்தினால என்ன செஞ்சிருக்காரு, ஒரே தரத்துல அவர் என்ன செஞ்சாரு, நித்திய மீட்பை உண்டு பண்ணினதுனால பலி செலுத்தப்பட வேண்டிய காரியங்கள் அன்றைக்கு என்ன செய்கிறது, ஒரு முடிவுக்கு வந்ததுன்னு சொல்லி பாக்குறோம். அன்றைக்கு பழைய ஏற்பாட்டு காலத்துல என்ன செஞ்சாங்கன்னா, இளங்காலை, வெள்ளாட்டுக்கடா, அதுவும் இல்லாம ஒரு புறா குஞ்சு, இப்படிப்பட்ட காரியங்கள்னால என்ன செஞ்சாங்க, பலி செலுத்துவதற்கு கொண்டு வந்தாங்கன்னு சொல்லி பாக்குறோம். அந்த பலிகளினால என்ன செய்யல, ஒரு பாவங்கள் வந்து முற்றிலுமாக என்ன செய்யல, நிறுத்தப்படல. அந்த பலிகள் தொடர்ந்து என்ன செய்யுது, வருடங்கள் தோறும் நடந்து கொண்டே வர்றதுனால அந்த பலி செலுத்துற காரியங்களுக்கு ஒரு முடிவை உண்டாக்குவதற்காக தான் மனுஷனாக என்ன செஞ்சாரு, மனுஷகுமாரனாக கர்த்தராக இயேசு கிறிஸ்து பூமியில அவதரித்து வந்து அவர் என்ன செஞ்சார், அந்த கல்வாரி பாடுகளை ஏற்றுக்கொண்டு அந்த பலியை நிறைவேற்றுவதற்காக அவர் என்ன செஞ்சாரு, ஒரு பலி ஆடாக என்ன செஞ்சார், நியமிக்கப்பட்டான்னு சொல்லி பாக்குறோம். யோவான் 1:29 பாக்குறோம். யோவான் ஸ்நானகன் முதன் முதலாக இயேசு கிறிஸ்துவை பார்க்கும் பொழுது அவர் என்ன சொல்லுகிறார், இதோ உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி என்று சொல்லுகிறார். அவர் இயேசு கிறிஸ்துவை முதலாவது பார்க்கும் பொழுது அவர் எப்படிப்பட்டவராக தெரிகிறார் என்று சொல்லி பார்த்தா, உலகம் முழுவதுக்கும் பாவங்களை சுமந்து தீர்க்கிற ஒரு தேவ ஆட்டுக்குட்டியாக யோவான் ஸ்நானகனுக்கு என்ன செய்கிறார், அவர் தன்னை வெளிப்படுத்துகிறார்னு சொல்லி பார்க்கிறோம். அப்ப ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தது என்ன செஞ்சுன்னா, ஒரு காரியம் ஆரம்பிச்சிச்சு, ஒரு பாவம் வந்து உண்டாக்கப்பட்டது. அந்த பாவத்துக்கு பலிகள் செலுத்தப்பட்டு வந்து கொண்டே இருந்தது. அந்த பலி செலுத்துவதற்கு ஒரு முடிவை என்ன செஞ்சார் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கல்வாரியில செலுத்தினாதான் எபிரேயர் 9:12 அந்த வசனம் சொல்லுகிறது. அந்த ஆட்டுக்கடாக்களின் ரத்தத்தினால ஒரு மனுஷனுடைய பாவங்கள் முழுவதுமாக தீர்க்கப்படவில்லை. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவனுடைய ரத்தத்தினாலே மாத்திரமே, கல்வாரியில சிந்தின அந்த ரத்தத்தினாலே ஒரு மனிதனுடைய பாவம் முற்றிலுமாக என்ன செய்யப்படுகிறது, பரிசுத்தமாக்கப்படுகிறது என்று என்ன சொல்லி பார்க்கிறோம். அப்ப அந்த இடத்துல பார்க்கிறோம் பலி செலுத்துதல். எபிரேயர் 9:18 பார்க்கிறோம், பலி செலுத்துதல் இனி என்ன செய்யல, தேவை பலி, அதாவது இனி பாவத்தின் நிமித்தம் பலி செலுத்தப்பட வேண்டுவது இல்லையே. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மரித்த பின்பு இனிமேல் பாவத்துக்காக ஒரு பலி என்ன செய்ய வேண்டியதில்லை, செலுத்தப்பட வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லி எபிரேயர் 9:18 சொல்லுகிறது. பலி செலுத்துகிற ஆசாரியர் வந்து, இப்ப ஒரு ஆசாரியன் வந்து பலி செலுத்த வந்து மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள கடந்து சென்று அங்க ஒரு இளங்காலை ஆட்டுக்கடாக்களுடைய ரத்தத்தை தெளிச்சுட்டு வந்து அவர் முதலாவது என்ன செய்வார், அவர் தன்னுடைய பாவத்துக்காக அங்க அந்த ரத்தத்தை தெளிப்பாங்க. ரெண்டாவது மற்ற ஜனங்களுக்குரிய பாவத்துக்காக தெளித்து அங்க சுத்திகரிப்பு உண்டாக்கி வெளியே வந்த உடனே அவர் சொல்லுகிற வார்த்தை என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா டெட்டலாஸ்டியா. இந்த டெட்டலாஸ்டியா அப்படின்னா அங்க வந்து அந்த பாவத்துக்கு ஒரு முடிவு உண்டாயிற்று அப்படின்னு சொல்லி அவர் சொல்லுவாரு. ஆனா அங்க அல்ல, இன்னைக்கு கர்த்தராக இயேசு கிறிஸ்து கல்வாரியில என்ன செஞ்சிருக்காரு, நமக்காக ஒரு காரியத்தை முடித்துட்டு அவர் சொல்லுகிறார் டெட்டலாஸ்டியான்னு சொல்லி என்ன செய்கிறார், சொல்லுகிறான்னு சொல்லி பாக்குறோம். அடுத்ததாக அவர் ரெண்டாவது எந்த காரியங்களை முடிச்சிருக்காருன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, ரெண்டாவது நம்முடைய கடன் முழுவதுமாக அவர் என்ன செஞ்சாரு, செலுத்தி முடித்துட்டாருன்னு சொல்லி பாக்குறோம். எபிரேயர் 10:11 பாக்குறோம். அன்றியும் எந்த ஆசாரியனும் நாடோறும் ஆராதனை செய்கிறவனாயும் பாவங்களை ஒரு காலும் நிவிர்த்தி செய்யாத ஒரே வித பலிகளை என்ன செய்கிறான், அநேகம் தரம் செலுத்தி வருகிறனாவும் நிற்பான் என்று பார்க்கிறோம். அப்ப அந்த ஆசாரியன் என்ன செய்வானா, எந்த ஒரு பாவத்தை என்ன செய்ய நிவிர்த்தி செய்ய முடியாத ஒரு பலியை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருப்பான்னு சொல்லி பாக்குறோம். அப்படி செய்யப்படும் பொழுது அங்க என்ன செய்யுதுன்னு சொன்னா, தொடர்ந்து பலி செலுத்தப்படுதல் ஒரு நாளும் நிறைவேற்றப்படாம நின்று விடாமல் தொடர்ந்து அந்த பலியை செலுத்திக்கிட்டே இருப்பாங்கன்னு சொல்லி பாக்குறோம். இதனால பாக்குறோம்னு சொன்னா அவங்க வந்து என்ன செய்யணும், அந்த ஒரு பலிக்கான ஒரு அமௌண்ட்டை என்ன செய்யணும், கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அவங்க கொடுத்துட்டே இருந்தாதான் என்ன செய்யணும், பலி செலுத்த முடியும். அந்த இஸ்ரவேல் ஜனங்களிடத்துல பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு கடனை ஒருத்தவங்க கிட்ட வாங்குறாங்க அப்படின்னு சொன்னா அந்த கடனை செலுத்தும் போது அந்த கடனுடைய அந்த வெள்ளி பணம், கடைசி வெள்ளி பணத்தை வந்து கொடுக்கும் பொழுது அவங்க ஒரு ரிசிப்ட் கொடுப்பாங்க. அந்த ரிசிப்ட்ல பாத்தீங்கன்னா டெட்டலாஸ்டியா என்று என்ன செய்யணும், ஒரு ரிசிப்ட் சீல் குத்தப்பட்டிருக்கும். அப்ப எப்ப அந்த பணம் வந்து கடைசியா கொடுத்து முடிக்கப்படுதோ அப்ப என்ன செய்யும், அந்த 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 பணத்தோட முடிவு எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி கொடுக்கப்படும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக என்ன செஞ்சாரு? நம்முடைய கடன்களை எல்லாம் என்ன செஞ்சாரு? அவர் ஏற்றுக்கொண்டார் சொல்லி பார்க்கிறோம். அவர் நமக்காக கடைசியாக கொடுத்து முடித்த பணத்தின் வெள்ளி பணத்தின் அளவு எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா 30 வெள்ளி காசுகள். அவர் என்ன செஞ்சாரு? நம்ம செலுத்தப்பட வேண்டிய அந்த பணத்தின் தொகையை அவர் என்ன செஞ்சாரு? செலுத்தி முடிச்சிட்டாருன்னு சொல்லி பாக்குறோம். அடுத்ததாக பாக்குறோம், மூன்றாவதாக அவர் எந்த காரியங்களை செலுத்தி முடித்தார் என்று பார்த்து முடித்தார், சிலுவையில செய்து முடித்தாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா நியாய பிரமாணங்களை என்ன செஞ்சாரு? முடிவுக்கு கொண்டு வந்து அவர் என்ன செஞ்சாரு? புதிய ஒரு உடன்படிக்கையை கொண்டு வந்தாருன்னு சொல்லி பாக்குறோம். முதலாவது அவர் என்ன காரியங்களை செய்து முடித்தாருன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, முதலாவது அவர் என்ன செஞ்சார்? பலி செலுத்தப்படுவதற்கு ஒரு முடிவை கொண்டு வந்தார். அதனால என்ன செஞ்சாரு? அந்த பலி செலுத்தப்படுதல் முடிந்தாயிற்று என்று சொன்னாரு. ரெண்டாவது, நம்ம செலுத்தப்பட வேண்டிய கடன் தொகையெல்லாம் அவர் என்ன செஞ்சாரு? ஏற்றுக்கொண்டு செலுத்தி முடித்தாருன்னு பாக்குறோம். மூன்றாவதா பாக்குறோம்னு சொல்லி அவர் என்னன்னா நியாயப்பிரமாணங்களை என்ன செஞ்சாரு? ஒரு முடிவுக்கு கொண்டு வந்தாருன்னு சொல்லி பாக்குறோம். நியாயப்பிரமாணத்தின்படி பாத்தீங்கன்னு சொன்னா மோசேயின் காலத்துல என்ன செஞ்சுச்சு? 4000 பிரமாணங்கள் வந்து அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்துச்சு. அதுல 613 கட்டளைகள் கொடுக்கப்பட்டிருந்துச்சு. அந்த 613ல வந்து 10 கட்டளைகள் வந்து பிரதான கட்டளைகளாக இருக்கப்பட்டது. அந்த 10 கட்டளைகளும் அந்த 613 கட்டளைகளிலுமே வந்து ஏதாவது ஒரு கட்டளைகள் செய்யலைன்னு சொன்னாலும் அது என்ன செஞ்சுச்சு? மிகுந்த ஒரு பாவமாக எண்ணப்பட்டது. அப்ப அந்த கட்டளைகள் எல்லாம் வந்து என்ன செய்யணும்? கடைபிடித்து வந்தாதான் அவங்க ஒரு பரிசுத்தவான்களா இருக்க முடியும். அதுல ஒண்ணு தவறுனாலும் பாவம் பாவமே என்று என்ன சொல்லப்பட்டதாக இருந்துச்சு. அதனாலதான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அந்த 10 கட்டளைகளும் என்ன அந்த 613 கட்டளைகள் என்ன செய்யல, ஒரு மனுஷனை வந்து ஒரு நீதிமானா மாற்ற முடியல அப்படிங்கிறதுக்காக அவர் என்ன செஞ்சாருன்னு சொன்னா, அவர் வந்து ஒரு புதிய உடன்படிக்கையை என்ன செஞ்சாரு? கல்வாரியில சிலுவையில அவர் என்ன செஞ்சா உண்டு பண்ணினாரு என்று பார்க்கிறோம். எபிரேயர் 9:15 ஆதலால் முதலாம் உடன்படிக்கையின் காலத்தில் நடந்த அக்கிரமத்தை நிவிர்த்தி செய்யும் பொருட்டு புது உடன்படிக்கையின் மத்தியஸ்தராய் வந்து அவர் இருந்தான்னு சொல்லி பார்க்கிறோம். அப்ப அவர் வந்து என்ன செய்கிறாரு? முதலாம் உடன்படிக்கையினால என்ன செய்ய முடியல, ஒரு மனுஷனும் நீதிமானாய் மாற்றப்பட முடியவில்லை. அந்த மோசே காலத்துல உண்டாக்கப்பட்ட அந்த முதலாம் உடன்படிக்கையினால அநேகர் என்ன செஞ்சாங்க? பாவம் செய்ய மீண்டும் என்ன செய்யறாங்க? பலி செலுத்தப்பட, அதுக்கப்புறம் திரும்ப பாவம் செய்ய அவங்க பலி செலுத்தி இப்படியே வாழ்ந்து கொண்டிருந்தாங்க. அதுக்கு ஒரு முடிவை உண்டாக்க வேண்டும் அப்படிங்கிறக்க அந்த முதலாம் உடன்படிக்கைக்கு அதை வந்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அதை அழிக்க சொல்றாரு. நம்ம மோசேயின் உடன்படிக்கை நான் அழிக்க வரல, அதை என்ன செஞ்சேன், நிறைவேற்ற வந்தேன்னு சொல்றாரு. அப்ப அந்த உடன்படிக்கை அழிக்கிறதுக்காக இல்ல, அந்த உடன்படிக்கையை நிறைவேற்றி முடிச்சுட்டு புதிய உடன்படிக்கையை கல்வாரி சிலுவையில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து செய்து முடித்தார் என்று பார்க்கிறோம். அப்ப அதனாலதான் அவர் என்ன செய்கிறார்? பிதாவுக்கும் நமக்கும் நடுவாக என்ன செய்கிறாரா? மத்தியஸ்தரா இருக்கிறார் என்று பார்க்கிறோம். எபிரேயர் 9:16 சொல்லியிருக்கிறது, ஏனென்றால் எங்கே மரண சாசனம் உண்டோ அங்கே அந்த சாசனத்தை எழுதினவனுடைய மரணமும் உண்டாக்கப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு சாசனம் அப்படின்னு சொன்னா அது என்ன? அது ஒரு உடன்படிக்கை, அதாவது எழுதப்படுகிற எழுத்தாளான ஒரு உடன்படிக்கை. அந்த உடன்படிக்கை உண்டாக்கப்படணும்னா அங்க ஒரு என்ன செய்யணும்? ஒரு மரணம் உண்டாக்கப்படணும். அங்க ஒரு ரத்தம் என்ன செய்யணும்? தெளிக்கப்படணும். மோசேயின் காலத்திலயுமே என்ன செஞ்சுச்சுன்னு பாத்தீங்கன்னா 10 கட்டளை வாங்கின பின்பு அதை என்ன செஞ்சாங்கன்னா இளங்காலை வெள்ளாட்டு கடாவிகளுடைய ரத்தத்தை என்ன செஞ்சாங்க? தண்ணீரில கலந்து அதை என்ன செஞ்சாங்க? இளஞ்சிவப்பு நூலுனால என்ன செஞ்சாங்க? தெளிக்கப்பட்டு ஜனங்கள் மேலும் பரிசுத்த ஸ்தலத்தின் மேலும் தெளிக்கப்பட்டு அங்க என்ன செஞ்சுச்சு? ஒரு சாசனம் உண்டாக்கப்பட்டதுன்னு சொல்லி பாக்குறோம். இங்க ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவையில என்ன செய்கிறாரு? ரத்தத்தின் மூலமாக நமக்கு என்ன செய்யறார்? ஒரு புதிய உடன்படிக்கையை கொடுக்கிறார் என்று பார்க்கிறோம். எபிரேயர் 9:17 பார்க்கிறோம். எப்படி எனில் மரண சாசனம் உண்டான பின்பே மரணம் உண்டான பின்பே மரண சாசனம் என்ன செய்யும்? உறுதிப்படும் என்று சொல்லி பார்க்கிறோம். ஒரு மரணம் உண்டாதான் அங்க என்ன செய்ய முடியும்? மரண சாசனம் உறுதிப்படுத்தப்படும். இந்த இடத்துல ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு ஒரு புது உடன்படிக்கையின் மத்தியஸ்தராகவும் புது உடன்படிக்கையின் அடையாளத்தின் சின்னமாகவும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவையில இருக்கார். அங்க என்ன செஞ்சு அவருடைய சொந்த ரத்தத்தினால என்ன செஞ்சாரு? அந்த அந்த முதலாம் உடன்படிக்கைக்கு ஒரு முடிவை உண்டாக்கி அவர் என்ன செஞ்சார்? ஒரு புது உடன்படிக்கையின் அடையாளமாக தோன்றினார் என்று பார்க்கிறோம். அந்தபடி முதலாம் உடன்படிக்கையும் ரத்தத்தினால என்ன செஞ்சுச்சு? உண்டாக்கப்பட்டது. அதனாலதான் இரண்டாவது உடன்படிக்கையாகிய புதிய உடன்படிக்கையும் ரத்தத்தினாலே உண்டாக்கப்பட்டது என்று பார்க்கிறோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து முடிந்தது என்று சொன்ன அந்த வார்த்தை, இந்த மூன்று காரியங்களை அவர் நிறைவேற்றி முடித்துதான் அவர் அந்த சந்தோஷத்துல அந்த பூரிப்புல என்ன செஞ்சார்? துக்கத்தோட அல்ல, அவர் மகிழ்ச்சியோட என்ன செய்கிறார்? முடிந்தது என்று சொல்லி தன் தலையை சாய்த்து ஆவியை விட்டார் என்று பார்க்கிறோம். முடிந்தது என்று சொன்னது அவர் கல்வாரியில முடித்து விட்டது. இனிமே நம்ம எதுவும் செய்யணும்னு இல்ல. அவர் முடிந்தது என்று சொன்ன வார்த்தை ஒரு நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு தொடக்கத்தின் வார்த்தையாக இருக்கிறது. நம்ம அதன் பின்பாக செய்ய வேண்டிய காரியங்களை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லியிருக்காரு என்று சொல்லி பார்க்கிறோம். மத்தேயு 28:19 சொல்றாரு, நீங்கள் உலகம் எங்கும் புறப்பட்டு போய் என்ன செய்யுங்க? சுவிசேஷத்தை அறிவித்து எல்லாருக்கும் பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தினாலே ஞானஸ்நானம் கொடுங்கள் என்று சொல்லியிருக்காரு. அன்றைக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்காக செய்யப்பட வேண்டிய ஒவ்வொரு காரியங்களையும் கல்வாரியில செய்து முடித்துட்டு அவர் என்ன செஞ்சிருக்காரு? நமக்கும் சில பொறுப்புகளை கொடுத்துட்டு போயிருக்கார். அந்த பொறுப்புகளை நம்ம என்ன செய்யணும்? பின்பற்றி நம்மளும் அதை முடிச்சுட்டு மகிழ்ச்சியோட நம்ம என்ன செய்யணும்? கர்த்தராக இயேசு கிறிஸ்துவை போல நம்மளும் அந்த காரியங்களை முடித்து விட்டு பவுல் சொன்னது போல, நான் நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லும்படிக்கு நம்ம அநேகரை நான் என்ன செய்யணும்? ஆண்டவருக்குள்ள ஆயத்தப்படுத்திட்டு நம்மளும் ஆயத்தத்தோடு என்ன செய்யணும்? கடந்து செல்லணும் அப்படிங்கிறத ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையில விரும்புகிறார். கர்த்தர் தாமே நம்ம அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக.